ஐநூற்றி நாற்பத்தி ஏழாவது நாமம் ஓம் பர்பராலகாயை நமக என்பதாகும். முன் சுருண்ட குழலுடையாள். அடுக்கடுக்காக அழகாக நெற்றியின் முன் சுருண்டு காணப்படும் முடியை உடையவள். பந்துராலகா என்ற பாடமும் உண்டு. இரண்டு பதத்திற்கும் பொருள் ஒன்றே. அலக்கலல்ல என்று தொடங்கும் தியாகராஜ கிருத்தியில் ராமன் முன் சுருண்ட முடியழகனாக வர்ணிக்கப்படுகிறான். ஐநூற்றி நாற்பத்தி எட்டாவது நாமம் ஓம் விமர்ச ரூபிண்யை நமக என்பதாகும். ஈசனின் விமர்ச வடிவாய் இருப்பவள். விளக்கு பொருள்களை நன்கு புலப்படுத்தி காட்டுவது போல் ஈசனை விளக்கி காட்டுபவள் அம்பிகை. ஈசன் பொருள் பொருளை சொல்லால் விளக்க வேண்டும். அந்த சொல்தான் அம்பிகை. ஈசன் பிரகாச ரூபம் என்றும் அம்பிகை விமர்ச ரூபம் என்றும் கூறுவர். வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ என்ற தொடரால் மகாகவி காளிதாசன் சிவசக்தி தம்பதியர் சொல்லும் பொருளும் போல் இணைந்தவர்கள் என்பதை விளக்குகிறான். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடி என்கிறார் அபிராமி பட்டர். ஐநூற்றி